உங்களை பார்க்குறதே பெரிய சந்தோஷம். இப்போ வரமாட்டேன், சரியான பிஸி. என்னண்டு
இந்த இவெண்ட்டுக்கு அறுபது லட்சம் காசு அந்த மதில் கட்ட.
ஸ்ரீனிவாசன் சாரைத்தான் என்றும் பதினாறுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி இருக்கிறீங்க. இப்போ ஏன் காசு எடுத்து கொண்டு வலிக்கிற இந்த கடலை கச்சா மிப்பினம் எல்லாம் ஒரு பெரிய கோபுரம் ஒன்று கட்டுறேன், அது பத்து கோடி ரூபா.
ஆ ஒரு மாமனிதரை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். டாக்டர்ஸ் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்து thiyaki vaamadeva ஐயா வந்து தெரியாதாக்கள் யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாத, அதாவது வந்து கஷ்டப்பட்ட ஏழை ஏழை எளிய வறிய மக்களுக்கு வந்து உதவி செஞ்சு கொண்டு வந்த ஐயா அவரால் தான் வாமதேவா ஐயா. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரும்பாலான உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வாமதேவா ஐயாவை மீட் பண்ணுறதுக்காண்டி பிரபல தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகர் மனோ சார் வந்து இன்றைய தினம் வாமதேவா ஐயாவை சந்திக்க இருக்கின்றார். அந்த சந்திப்பில் வந்து என்னென்ன விடயங்கள் இடம்பெற போகுது என்பது தொடர்பாக வந்து இந்த காணொலி வடிவில் நீங்கள் பார்க்கலாம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
இவரெல்லாம் நாங்கள் கிரவுண்ட் அறுபது லட்சம் கொடுத்து திருச்சி இருக்காரு. ஸ்கூலுக்கு எங்களுக்கும் உதவி, சமூகத்துக்கும் உதவி.
சிக்ஸுக்கு போகிறேன், இப்போ நெக்ஸ்ட் வீக் போகிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அங்கே இந்த பிள்ளைகளெல்லாம் அங்கான் இருக்கிறாங்க, ஒய்ஃப் பிள்ளைங்களெல்லாம் சுவிஸ்.
நல்லா இருக்கு. வெரி ஹாப்பி.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாய் மலேசியா பாய் ஒரு ஆள் இருக்கிறார் அங்கே, நல்லா மலேசியன்.
ஆ உங்களை இங்கே பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
இது எந்த கடை தான். Hundred twenty four workers work பண்ணினோம்.
Very nice.
பெரிய பெரிய இடம். அதை பார்க்குறதுக்கு ரெண்டு நாள் வாடி மட்டும் நூல் அங்கே மட்டும் இருக்குது.
அவ்வளோ
ஓ, அவ்வளோ பெரிய தூரம். வெளியில் பார்க்க சின்னனா தான் தெரியும், உள்ளுக்க பெருசாக தெரியும்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம்.
இப்போ ஏன் காசு எடுத்து கொண்டு வலிக்கிற இந்த கடலை கச்சா மிப்பினம் இல்லோ, அந்த அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்குள்ளேயே படுத்துருவாங்க.
ஆ
அப்போ இப்போ கொடுத்து அவங்க இந்த கற்பூரத்தை அவங்க இந்த இதுகளை தேங்காயில் வேண்டி விற்று கொஞ்சம் ரெண்டு வலிக்கிட்டு போ ரெடி வேறு அடித்தபடியாக நின்றுட்டேன். இப்போ உங்களோட ராசியோ தெரியல விலை கொடுக்குறதுக்கு இப்போ கையில் எடுத்துக்கொண்டு போகிறேன்.
இதுவரை மூ மூவாயிரம் கோடி உலக மக்கள், இந்திய மக்கள், இலங்கை மக்கள் கொடுத்துருக்கிறார். இந்த இவெண்ட்டுக்கு அறுபது லட்சம் காசு அந்த மதில் காட்டிக்கிட்டு அதுக்காக தான் இந்த கிரவுண்டே கொடுக்குறாங்க.
ஆஹா,
அந்த கிரவுண்ட் கொடுக்க மாட்டாங்க யாருக்கும்.
Great great.
அதோட எங்களோட பேசுங்க பிறகு சமூகத்துக்கும் பயன்படும்.
சரி, வெறும் பிஸி தானே இப்போ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் அங்கே துபாய் அங்கே இங்கே போய் கொண்டான்னு இருப்பீங்களே, என்ன தெரியும் எனக்கு.
நீங்கள்
நான் எப்படி தரேன்
அவர் தான் ஏடிஎம் பஸ் ஏடிஎம் எங்களோட title sponsor.
srinivash. ஆ right right. ஒரு ஒரு முகப்பொண்டு ஒரு கோடி ரூபாய் கிட்ட செய்து செய்து கொடுத்தாங்க. பேருந்து அது சென்ட்ரல் முன்னால் பேருந்து பின் ப்ரைமரி ஸ்கூல் ஒன்றுக்கும் இன்னொரு முகப்பொண்டு செய்து கொடுத்து கேட் எல்லாம் போட்டு கொடுத்து அது ஒரு ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம். இப்போ அது நிறைய செய்து கொடுத்தாச்சு. இல்லாமல் எல்லாம் செய்ய வேண்டிய இடங்கள் எல்லாத்துக்கும் செய்து கொடுத்தாச்சு. இனி கொஞ்சம் என்ன இதுக்கு ஆறில் இருக்க விடணும். இந்த இதெல்லாம் க்ரௌட் தான் எப்போதுமே. நான் எனக்கு ஒரு தொழில், அது கொடுக்காட்டி எனக்கு நித்திரை வராது. அதான் பார்த்தீங்க இன்றைக்கி உங்களை பார்த்துக்கும் இந்த நோட் கொண்டு போகிறேன், எல்லாரையும் கொடுத்துட்டு வாரத்துக்கு பேந்து விரைய கொடுத்துட்டு போயிடும். குமிஞ்சிரும், ஒருத்தருக்கும் தெரியாமல் கையில் கொடுத்து போட்டு வந்துடுவேன்.
தர்மம் தலை காக்கும்.
அன்றைக்கு அந்த நீங்கள் இந்த பிரியங்காக்கும் நசூதீனுக்கும் காயத்ரிக்கும் சொன்னீங்க, மூணு பேருக்கும் கொடுத்தேன்.
காயத்ரி, ஆமாம்.
அவையில தாயை கூப்பிட்டு தான் கொடுத்தேன், தாய் தகப்பனை கூப்பிட்டு ஒருத்தருக்கும் தெரியாமல் கூப்பிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
மற்ற அடுத்த கோயிலோட கோபுரம் கட்டுறீங்களா ஐயா?
நீ நீ ஓ ஒரு இப்போ ஒரு நல்லூர் சிவன் கோயிலில் ஒரு ஒரு பெரிய கோபுரம் ஒன்று கட்டுறேன்.
அதையும் சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க.
ஆ,
அது பத்து கோடி ரூபா எல்லாம் எந்த செலவு, நான் ஒரு திட்ட செலவுலேயும் இருக்க பத்து கோபுரம் கட்டுறது ஒரு பெரிய ஓ ஓ முருகன்டையும் பிள்ளையாட்டையும் அப்பாண்டபடியாக முருகன் அப்பா தானே சிவன் ஆனபடியாக முருகன் பிள்ளை அவைன்ற கோபுரங்களை விட எல்லா கோபுரத்தையும் விட பெருசாக இருக்கணும்னு கட்டுறேன்.
சிவனுடைய ஆசீர்வாதம். ஆமாம், இல்லை இல்லை, இது கொடுப்பனை, அவ்வளோதான். உங்களுக்கு ஏதோ தர்மத்தின் கொடுப்பனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
இந்த இங்கேயும் ஒரு கோபுரம் கட்டிடுறேன் இந்த க இதுக்குள்ள எல்லா பில்டிங்ஸும் எங்களோட வைரவருக்கெல்லாம் இருக்கணும். வைரவர் கீழே இருக்கிற சூலம் மேலே கலசம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த நாங்கள்.
ஓ,
அது கீழே உங்களை பார்க்குறதே பெரிய சந்தோஷம்.
ம்.
இப்போ வரமாட்டேன், சரியான பிஸி, என்னென்று வந்தாரோ தெரியல. ஆ
நான் சொன்னேன் தியாகம் ஐயோ இப்படிதான் புறப்படுவாங்க அப்படின்னு.
அவர் சரியான பிஸி.
இப்படி ஒரு ஒரு மாமனிதரை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அவர் செய்கின்ற தான தர்மங்களாக இருக்கட்டும், கலைத்துறைக்கு சார்ந்தவர்கள், படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது இல்லாமல் எத்தனையோ பேருக்கு அவர் வந்து ஒரு மனிதர் ரூபத்தில் இருக்கிற ஒரு கடவுளாக அவர் அவருக்கு கொடுத்த பொறுப்பை கடவுள் கரெக்டாக நிறைவேற்றி வருகின்ற இந்த மாபன் மனிதரை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரையும் இந்த யாழ் மண்ணில சந்திச்சது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி ஐயா, வணக்கம்.
ஓ நன்றி.
வணக்கம்.
ஸ்ரீனிவாசன் சாரை தான் என்றும் பதினாறுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி இருக்கிறீங்க உண்மையில தான்? அப்படியா என்ன?
ஆமா, அதே மாதிரி.
நீங்க என்றும் பதினாலு, நான் பதினாறுன்னா நீங்க பதினாலு.
ஒரு இதுவுமே இல்லை, ஒன்று அப்படியே இருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் சார் போகணுமே இல்லை சார், பிஸி.
ஆமாம்,
எனக்கு டைம் இருக்குது. நான் இனி இப்போ நல்லூருக்கு போய் திருவிழாவில் போய் பேந்து விரைக்கிறதுகள் எல்லாத்தையும் கொடுத்து போட்டு ஒருத்தருக்கும் தெரியாமல் அங்கே கொடுத்த மாதிரி கையில் கொடுத்து போட்டு வந்துடுவேன். நாலு பேருக்கு சொல்ல வேணாம்னுட்டு வந்துடுவேன்.
சந்தோஷம், சந்தோஷம்.
அதுக்காக தான் போகிறேன். தெரிஞ்சால் க்யூ வந்து நிற்கும்.
வாழ்க வாழ்க. டாக்டர்ஸ் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க.
ஓ டா எந்த சன் உங்களோட சின்ன படியன் பையனாக இருக்கே ஒரு படம் எடுத்தார், போட்டிருந்தேன் உங்களுக்கு நான் ஒரு சன்.
ஆமாம்மா, சொன்னீங்க சார்.
அவரெல்லாம் உங்களோட தீவிர ரசிகன் தான் எல்லாரும்.
பேர் பேராக கேட்டான்னு சொல்லுங்க.
அவள் டாட்டர்ஸ் எல்லாம் சுவிட்சர்லாந்து இருக்கு எல்லாரும். என் வைஃப் சுவிட்சர்லாந்து தான்.
ஓ, சொன்னீங்க. கண்டிப்பாக சந்திப்போம்.
சரி சார், சரி சார், thank you sir.
ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி நடைபெறது இவர் தான் ஃபர்ஸ்ட் காரணம். அந்த கிரவுண்டு
ரொம்ப ரொம்ப சந்தி, ரொம்ப நன்றி.
அப்படி ஒன்றும் இல்லை,
எங்களோட ப்ரோக்ராம் முடிச்சுட்டு தான் ஐயா போகணும் சொல்லியாச்சு.
ஆமாம்,
அடுத்த நாள் கிளம்புறீங்க ஸ்பேஸுக்கு, கட்டாயம் நிற்கணும் நீங்கள்.
பாப்போம். நான் பாப்போம்.
எனக்கு நல்ல நிகழ்ச்சி. ஆமாம், வாங்க.
ஆ வா.
ஓ.
வரேன்.
திருப்பி வரேன்.